எவ்வளோ நாளைக்கு தான் மனிதர்களாகவே இருக்கிறது? கொஞ்சம் வித்தியாசமாக வேறொரு உருவம் எடுக்கலாம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ம் அதுவும் நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடித்தமான, நீங்கள் நேசிக்கக்கூடிய உங்களுடைய காதலனை, காதலியை, உங்களுடைய கணவனை, மனைவியை கூட நீங்கள் ஒரு பொருளாக மாற்றிக்கலாம். நீங்கள் ஒன்றாக மாறணும், அவங்கள ஒன்றாக மாற்றணும். அது உயிரற்ற பொருளாக இருக்கலாம் அல்லது உயிருள்ள வேறு ஏதோ ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த உருவத்தில், இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடையாது. ஓகே, நீ காற்று நான் மரம், அந்த மாதிரி எப்படி வேணாலும் மாறிக்கலாம். நீங்க என்னவா மாறுவீங்க? உங்களுடைய காதலனை, காதலியை, கணவனை, மனைவியை என்னவாக மாற்றுவீங்க? ரேடியோ சிட்டியில் இன்னைக்கு இதை பத்தி தான் பேச போறோம். எஃப்எம்மோடு இணைந்திருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் சொல்லி இணைவது நான் உங்க radio city love Guru. F M கேட்டுட்டு இருக்கீங்க. எஃப்எம்னா ரேடியோ சிட்டி. நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கவி பேரரசு வைரமுத்து எழுதியிருப்பார்ல, அந்த மாதிரி தான் நீங்க ஒன்றாக மாறலாம். உங்களுடைய காதலனை, காதலியை வேறொன்றாக மாற்றலாம் அப்படின்னா நீங்க என்னவா மாறுவீங்க? அவங்களை என்னவா மாத்துவீங்க? உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கு நீங்க அழைக்க வேண்டிய எண்கள் நான்கு இரண்டு ஆறு ஒன்பது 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 ஒன்று ஒன்று. ஸ்டேடியம் நீங்க கேட்டுட்டு இருக்கிறது எஃப்எம், எஃப்எம் ரேடியோ சிட்டி. நீங்க ஒன்றாக மாறலாம், உங்களுடைய காதலனை காதலியை ஒன்றாக மாற்றலாம் என்றால் நீங்க என்னவாக மாறுவீங்க? உங்களுடைய காதலனை காதலியை என்னவாக மாற்றுவீங்க? ரேடியோ சிட்டியில் இன்னைக்கு இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். எஃப்எம்மோடு இணைந்திருக்கீங்க. எஃப்எம் ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்று. நம்ம கூட பேச சந்தோஷ் வந்திருக்காரு. சந்தோஷ், நீங்க என்னவா மாறுவீங்க அண்ட் அவங்களை என்னவா மாத்துவீங்க?
நான் செப்பலாக மாறுவேன், அவள் பாதமாக இருக்கணும் சார். அவள் பாதமாக மாற்ற.
ஓகே, நீங்க செப்பலா மாறணும், அவங்க பாதமாக இருந்து அவங்கள நீங்க சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க.
ஆமாங்க சார். ஏன்னா இல்லைங்க சார், அவள் ஒரு முள் குத்துனா கூட தாங்க மாட்டா.
பொயட்டிக்கா இருக்குது. வாவ். ஆஹா.
அவளுக்கு நான் செப்பலாக இருந்து அதை நான் தாங்கிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் சார்.
ஸோ தன்னுடைய காதலியின் செருப்பாக மாறணும் அப்படிங்கிறது தான் சந்தோஷுடைய ஆசை. அண்ட் அவங்க பாதத்தை சுமக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. முள் கூட குத்தக்கூடாத ஒரு பாதம், அதை தாங்க முடியாது அப்படிங்கிறது அவருடைய உணர்வாக இருக்குது. காதல்னு வந்துட்டாலே இந்த மாதிரி பொயட்டிக்கான விஷயம்லாம் இருக்கும். வெளியில கேட்கறவங்களுக்கு கூட பாரு, அறிவு கட்டத்தனமா ரேடியோல ஃபோன் பண்ணி ஒருத்தன் செருப்பா மாறணுங்கிறான், அதை உட்காந்து இந்த லவ் குரு வேற என்கரேஜ் பண்ணி வாவ் சூப்பர்னு சொல்றாருன்னு நீங்க ஃபீல் பண்ணலாம், ஃபீல் பண்ணுவீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். பட் அவருடைய உணர்வை நான் மதிக்கணும்னு நினைக்கிறேன். அட் the same time உங்களுடைய உணர்வுக்கும் இடம் இருக்குது. Four two six triple nine double ஒனுக்கு கால் பண்ணி நீங்க திட்டணும்னா கூட திட்டலாம். ஃபோன் காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். But at the same time எனக்கு நம்முடைய ஷோல என்ன பேசிட்டு இருக்கோங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்றேன். நீங்க ஒன்றாக மாறலாம், உங்களுடைய காதலனை காதலியை வேறொன்றாக மாற்றலாம் என்றால் நீங்க என்னவா மாறணும்னு ஆசைப்படுவீங்க, அவங்களை என்னவா மாத்தணும்னு ஆசைப்படுவீங்க? ரேடியோ சிட்டில உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கோங்க. ஒரு கவித்துவமான சிந்தனை தான். நீங்க ஒன்றாக மாறலாம், உங்களுடைய காதலனை காதலியை வேறொன்றாக மாற்றிக்கலாம் அப்படின்னா நீங்க என்னவாக உருவெடுப்பீங்க, அவங்களை என்னவா உருவெடுக்க வைக்கணும்னு நினைப்பீங்க? ரேடியோ சிட்டில இன்னைக்கு இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். எஃப்எம்மோடு இணைந்திருக்கீங்க. எஃப்எம் தான் ரேடியோ சிட்டி. நம்ம கூட பேச ஸ்ரீனிவாஸ் வந்திருக்கிறாரு. ஸ்ரீனிவாஸ், நீங்க என்னவா மாறுவீங்க, அவங்க என்னவா மாறணும்னு ஆசைப்படுவீங்க?
நான் ஒரு கடலா, என் காதலி ஒரு கரையா ஆசை.
வாவ். ஸோ எப்போதும் கடல் வந்து அந்த கரையை தீண்டியபடியே இருக்கும்.
ஆமா,
வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா இப்படிப்பட்ட ஒரு ஒரு மாற்றத்தை நீங்க யோசிச்சதுக்கு?
அதாவது ஒரு பிரிவே இல்லாதது. மிச்ச எல்லாத்துக்கும் கூட ஒரு மேபி ஒரு செப்பரேஷன், ஒரு டிபார்ட் இருக்கலாம்.
ம்
கடலும் கரையும் என்னைக்கும் பிரியாத ஒன்றுங்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
கடல் மேல ஏன் இந்த காதல், அல்லது காதல்ல ஏன் கடல்? ஏதாவது காரணம் இருக்குதா?
காதல் கடல் போன்றது.
வாவ், செம டைமிங்ல இருக்கீங்களே சார். ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு போகும்போது இந்த டைமிங்ல இருக்கீங்கன்னா, நீங்க ஆஃபீஸ் கிளம்பும் போது என்ன டைமிங்ல இருந்திருப்பீங்க? எனிவே, இந்த சந்தோஷம் எப்பவும் இப்படியே நிலைச்சிருக்கணும், நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்றேன். மிக்க நன்றி. அண்ட் ஸ்ரீனிவாசை தொடர்ந்து ரேடியோ சிட்டி love guru நிகழ்ச்சியில் நீங்களும் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து அழைக்க வேண்டிய எண்கள் நான்கு இரண்டு ஆறு ஒன்பது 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 ஒன்று ஒன்று. எஃப்எம் கேட்டுட்டு இருக்கீங்க. எஃப்எம்னா ரேடியோ சிட்டி. டெய்லி ரேடியோ சிட்டியில் நடக்கக்கூடிய அனைத்து சுவாரஸ்யமான விஷயங்களும், யார் யாரெல்லாம் ஆடியோ லான்ச்சுக்கு வராங்க, எந்தெந்த செலிபிரிட்டிஸ் விசிட் பண்றாங்க, டெய்லி நடக்கக்கூடிய கான்டெஸ்ட் என்ன, இந்த மாதிரி அனைத்து சுவாரஸ்யமான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்க லாக் ஆன் பண்ணுங்க ரேடியோ சிட்டியின் Facebook page, facebook dot com slash Radio City India. இப்போ நம்ம கூட பேசுறதுக்காக முகில் வந்திருக்காங்க. எஃப்எம் ஓடி இணைந்திருக்கீங்க. எஃப்எம் ரேடியோ சிட்டி. அண்ட் முகில், நீங்க என்னவா மாறுவீங்க அண்ட் உங்களுடைய லவரை என்னவா மாற்றுவீங்க?
நான் பூமியாவும் என் லவரை வந்து வானமாவும் மாத்துவேன்.
தென் நோ டச்சிங் டச்சிங்ல பரவாயில்லையா?
நோ டச்சிங் டச்சிங், எங்களுக்குள்ள இருக்க டச்சிங்கே அந்த மழை தான்.
ஆ ஓ, ஸோ இப்போ சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்க.
சுச்சுவேஷன்லாம் இல்லை, அவர் ஃபாரின்ல இருக்காரு, நான் இங்க நான் சென்னையில இருக்கேன் இப்போ.
ஓகே, ஆல்மோஸ்ட் இப்பவே வானம் பூமி மாதிரி தான் இருக்கீங்க.
வானம் பூமியும் அதுக்கு மேல இருக்கேன்.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் நான் அவருக்கு சாரி சொல்லணும், ஏன்னா நான் அவர்கிட்ட சண்டை போட்டுட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் பேசல அவர்கிட்ட. பட் நான் இப்போ பேசுற சுச்சுவேஷனே இல்லை.
பட் எனிவே, உங்களுடைய அன்பு காற்றலைகள் அவரை சென்று சேரும். அண்ட் அழகான ஒரு உணர்வை பகிர்ந்துங்க. மிக்க நன்றி. ஸ்டேடியோன் முகிலை தொடர்ந்து ரேடியோ சிட்டி love guru நிகழ்ச்சியில் நீங்களும் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கலாம். அதற்கு நீங்கள் அழைக்க வேண்டிய எண்கள் நான்கு இரண்டு ஆறு ஒன்பது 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 ஒன்று ஒன்று. அதெல்லாம் சரி, வானமும் பூமியும் ஒட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்? கட்டிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல? இப்படிதான் இருக்கும். அது நதியா கூட தான் பேச போறோம். எஃப்எம் ஓடி இணைந்திருக்கீங்க. எஃப்எம் ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்று. நான் உங்க radio city love Guru. And Nadiya, நீங்க என்னவா மாறுவீங்க அண்ட் உங்க லவரை என்னவா மாற்றுவீங்க?
என்னோட லவர் அவங்க அப்படியே இருக்கட்டும் குரு. ஆனா நான் மட்டும் மாறிடணும்.
அப்படிலாம் ஒத்துக்க மாட்டோமே, நீங்க ஆட்டத்துல ரூல்ஸே அப்படி கிடையாது. சரி, நீங்க என்னவா மாறுவீங்க அதை முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் இந்த ரூல்ஸ் ஓகேவா?
நான் அவன் கூட இருக்கிற மாதிரி எனி டைம் இருக்கணும். அப்படின்னா ஆஹ் அந்த காத்து மாதிரி இருந்தா எனி டைம் அவன் என்னோட சுவாசமா இருப்பான்.
அதாவது காத்து மாதிரி நீங்க மாறிட்டீங்க அப்படின்னா எப்பவும் அவர் உங்களையே சுவாசிச்சுட்டு இருப்பாரு.
ஆமா லவ் குரு, அவன் கூட இருக்கலாம்ல.
ஓகே, இருந்தாலும் காத்துல நீங்க கலந்துருப்பீங்களே, நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தனியா அந்த காத்தை மட்டும் கண்டுபிடிச்சு சுவாசிப்பாரு?
எப்படி லவ் குரு பேர்னா எப்படி நம்மளோட இது கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும்ல.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
ம்
இதை நாங்க ஒத்துக்கிறோம். பட் இருந்தாலும் அவரும் மாறணும் அப்படிங்கிறது ரூல். அதை நீங்க மாத்த முடியாது அப்படிங்கிறதுனால நீங்க இப்ப அவரை மாத்தி தான் ஆகணும். நீங்களும் மாறணும், அவரும் மாறணும். என்னவா மாறுவீங்க?
அவரும் மாறணும்னா என்ன சொல்றது லவ் குரு? ஆ மழையா இருக்கட்டும்.
மழையா இருக்கட்டுமா? என்ன போனா போது மழையா இருக்கட்டும், ஆ ஒரு கிலோ மழை பார்சல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. சரி, ஓகே. எனிவே, ஸ்டே டியூனுங்க. Four two six triple nine double one கழித்து ரேடியோ சிட்டியில் நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கலாம். நீங்கள் ஒன்றாகவும் நீங்க நேசிக்கக்கூடிய நபர் ஒன்றாகவும் மாறலாம், மாற்றலாம் என்றால் நீங்கள் என்னவாக மாறுவீர்கள், அவங்களை என்னவா மாத்துவீங்க? உங்களுடைய உணர்வுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஆன் எஃப்எம். எஃப்எம்னா ரேடியோ சிட்டி.
Radio city love Guru நிகழ்ச்சியில் இப்போ நம்ம கூட பேசுறதுக்காக உமா வந்திருக்காங்க. எஃப்எம் மோடி இணைந்திருக்கீங்க. எஃப்எம் ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்று. நீங்கள் ஒன்றாகவும் நீங்க நேசிக்கக்கூடிய நபர் ஒன்றாகவும் மாறலாம் அப்படின்னா நீங்க என்னவா மாறுவீங்க, அவங்களை என்னவாக மாற்றுவீங்க? உமா, உங்களுடைய சாய்ஸ் என்ன?
நான் லவ் பேர்ட்ஸா மாறணும்னு ஆசைப்படுறேன் love guru.
ரெண்டு பேருமே லவ் பேர்ட்ஸ் ஆவேவா?
ஆமா, அதாவது லவ் பேர்ட்ஸ்ல தான் ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னு இறந்துடும் love guru.
ஏன் அப்படியா என்ன?
ஆமா, ஒண்ணு பிரிஞ்சு இன்னொன்னால வாழ முடியாது.
ஓகே.
அது அது போல நாங்களும் இருக்கணும். அதே போல இந்த லைஃப்ல நாங்க லவ் பண்றது யாருக்கும் தெரியாது, எங்க ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்
ஆனா நாங்க லவ் பேர்ட்ஸா இருந்தோம்னா எங்களை பத்தி எல்லாருமே பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை.
சே ஏங்க அப்ப கூட உங்களுக்கு கூண்டுக்குள்ளார தானே அடைச்சு வச்சிருப்பாங்க, பரவாயில்லையா?
நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருப்போம் love guru. எங்களை எங்களை பார்த்து நிறைய பேரு என்ன சொல்றது, லவ் லவ்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டா எங்களை நினைப்பாங்கல்ல, அதுக்காக லவ் பேர்ட்ஸ் தான் பண்ணணும்.
ஓஹோ ஹோ ஹோ. ம் ஸோ கூண்டுக்குள்ளார அடைக்கிறதா இருந்தாலும் அவர் கூட சேர்த்து தான் உங்களை கூண்டுக்குள்ளார அடைக்கணுங்கிறீங்க, அதானே?
ஆமா love guru,
சந்தோஷம். எப்படி போயிட்டு இருக்குது லைஃப்?
சூப்பரா போயிட்டு இருக்கு love guru, சூப்பரா போயிட்டு இருக்கு.
ஆ சரி, ஓகே. இந்த சந்தோஷம் எப்பவும் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்றேன். ஸ்டே டியூனுங்க. ரேடியோ சிட்டில நீங்களும் உங்களுடைய உணர்வுகளை ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றாகவும் நீங்க நேசிக்கக்கூடிய நபரை மற்றொன்றாகவும் மாற்றலாம். நீங்களும் மாறலாம் என்றால் உங்களுடைய சாய்ஸ் என்ன? Four two six triple nine double ஒன்று கழித்து உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கோங்க. Only on F M F M radio city தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்று. நான் உங்க radio city love Guru. Radio city love Guru ஆகிய என்கிட்ட நீங்க உங்களுடைய வாழ்க்கை பதிவுகளை பகிர்ந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா love Guru at my radio city dot காம்க்கு மின்னஞ்சல் பாருங்க. நம்ம கூட பேச பாலமுருகன் வந்திருக்காரு. பாலமுருகன், நீங்க என்னவா மாறுவீங்க அண்ட் அவங்களை என்னவா மாத்துவீங்க?
அவங்கள எனக்கு காற்று வைப்பேன், நான் நீராக இருப்பேண்ணா.
காற்று, நீர் அப்படின்னு அந்த இரண்டையும் செலக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன?
ஒரு உயிர்னா என்னைக்கு வேணாலும் மடியலாம், ஆனால் காற்று நீர்னா என்றைக்கும் மடியாது, வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. ம்
நம்ம மறந்து இறந்து போனாலும் அது நெக்ஸ்ட் ஜென்மத்தில் இருக்கும். அது போல் காதல் வாழணும்.
ஓகே. எப்படி போயிட்டு இருக்கு லவ் லைஃப்?
இது வரைக்கும் யாரும் லவராக இல்லைண்ணா.
இது வரைக்கும் யாரும் லவ்வரா இல்லையா?
ஆமாண்ணா.
என்னங்க இது வரைக்கும் அந்த போஸ்ட்ல நான் யாரையும் அப்பாயிண்ட் பண்ணலங்கிற மாதிரி சொல்லிருக்கிறீங்க.
ம் அப்படியும் வச்சுக்கலாம்.
அப்படி வச்சுக்கலாமா?
எஸ்.
ஸோ இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இன்டர்வியூக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்களோ?
அப்படிலாம் இது வரைக்கும் வரல.
We are ஹையரிங்கிற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பார் போல இருக்குது. Four two six triple nine double ஒன்று கழித்து ரேடியோ சிட்டியில் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் ஒன்றாகவும் நீங்க நேசிக்கக்கூடிய நபரை மற்றொன்றாகவும் மாற்றலாம் என்றால் நீங்க என்னவா மாறுவீங்க, உங்களை என்னவா மாற்றுவீங்க? Only on F M F M radio city. Radio city love Guru நிகழ்ச்சியில் இப்போ நம்ம கூட பேச ஜீவிதா வந்திருக்காங்க. எஃப்எம் ஓடு இணைந்திருக்கீங்க. எஃப்எம் ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்று. அண்ட் ஜீவிதா சொல்லுங்க, நீங்க என்னவா மாறுவீங்க அண்ட் உங்களுடைய லவ்வரை என்னவா மாற்றுவீங்க?
எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி கேரிங்காக இருந்திருக்கான். ஸோ அவனுக்கு நான் என்ன செய்யணும்னா, நான் அவனோட ஹார்ட்டாக மாறி, அதுக்கப்புறம் அவன் என்னோட ஹார்ட்டாக மாறி, ரெண்டு பேருமே மாறி மாறி ஹெல்ப் பண்ணிப்போம்.
ஓ, நீங்க அவருக்கு ஹார்ட்டா மாறுவீங்க, அவர் உங்களுக்கு ஹார்ட்டா மாறுவாரு.
ம் ஆல்ரெடி
ஏங்க அவ்வளவு விஷயம் இருக்கும்போது இந்த ஹார்ட்டை சூஸ் பண்ணீங்க? ஓ, வழக்கம் போல இதயம், இதயம் டு காதல் அப்படியா?
அப்படின்னு சொல்ல முடியாது.
வேற
அவன் வந்துட்டு ஆக்சுவலாக ரொம்ப நல்ல பையன், ரொம்ப குட் பாய். ஸோ வந்துட்டு அவன் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான். அவனுக்கு நான் ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னா, நான் அவனுடைய ஹார்ட்டாக இருந்தால் தான் அவன் ஹார்ட் என்ன சொல்லுதோ அதுதான் அவன் செய்வான். அவன் இது என்ன சொல்லுதோ அவன் அதை தான் செய்வான். ஸோ அவனுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல, அவனோட இதுவாக மாறி.
அப்படி.
ஆ அப்படி.
ஆ இன்னமும் இதயம் சொல்லி தான் நம்ம கேட்கிறோம் அப்படின்னு நம்புறோம் இல்லையா?
ம்.
அதுதான் காதலுடைய அழகே. ஸ்டேடியம் நீங்க கேட்டுட்டு இருக்கிறது FM FM radio city.
Radio City in
Love card.
நான் மதி பேசுறேன்.
அதை love guru at my radio city dot காம்க்கு மின்னசல் பண்ணுங்க. எஃப்எம்மோடு இணைந்திருக்கீங்க. FM radio city.